ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம முருகர் வந்து இன்னைக்கு இன்னைக்கு அலங்காரத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்கள் நீங்களே. இதே மாதிரி தான் உற்சவரும் இருக்கார். நாங்கள் வருஷம் வருஷம் தைப்பூசத்துக்கு நாங்கள் தினமும் வாகனத்தில் இழுத்துட்டு போவோம். வருஷம் வருஷம் வெளியே தைப்பூச தைப்பூசத்துக்கு இழுத்துட்டு போவோம். தைப்பூசத்துக்கு சாமியும் சப்பரமும் ஊர்வலம் போகும். மயில் இருக்குது. நாங்கள் இன்னொரு நாள் ஒரு வீடியோவில் காட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறாரு. ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார். பாருங்கள் நீங்களே எப்படி இருக்காருன்னு. இந்த தலைவிரிச்ச மரம் வந்து முப்பத்தாறு வருஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள். இன்னி அது போனால் போய்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பக்கத்தில் நாக நாகம்மாவும் இருக்காங்க. அஞ்சு தலை நாகம்மா, ஒரு தலை நாகம்மாவும். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் மயில் வாகனம். பார்த்துக்கோங்க நீங்களே.